டியர் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு எனக்கு மனசுக்கு சந்தோஷம் கொடுக்கிற ஒரு கமெண்டோட நான் ஆரம்பிக்க விரும்புகிறேன். சிவகுமாரி என்ன சொல்றாங்க? I am your fan ma'am. The way in which you are saying is convincing us to do. Yes, thank you so much for the insightful remarks. ஆழமாக அறிந்து உண்மை நிலவரம் அறிந்து பேசுறீங்க. நானும் நிறைய வீடியோஸ் பார்ப்பேன். Daily learning, I make it four hours a day. இந்த ஃபோர் ஹவர்ஸ் என் பிரெயின் இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கு நாலேஜ் கேதரிங் அண்ட் விஸ்டமோடு அதை கம்பைன் பண்ணி உங்களுக்கு டெலிவர் பண்ணுறதுக்கு நான் நாலு மணி நேரம் சாலிடாக யூஸ் பண்ணுவேன். அப்போ நானும் நிறைய வீடியோஸ் பார்ப்பேன். எதுல இருந்து எடுப்பேன்? இப்போ அப்படித்தான் இன்ஃபர்மேஷன் ஓவர்லோடு, சரியா? நல்லது அல்ல. நம்ம பிரெயினுக்கு இத்தனை கிகா பைட் தான் தாங்கும்னா அத்தனை கிகா பைட் தான். ஓகே, ஸோ அன்லிமிட்டெட் பொட்டென்ஷியல்னா நம்ம குழம்புவோம். ஸோ நானும் நிறைய வீடியோஸ் பார்ப்பேன். நீங்க சொல்ற மாதிரி யாரு பேசுறது ஏன் நெஞ்ச தொடுது, என்னைய கன்வின்ஸ் பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து அவங்கள நான் ஃபாலோ பண்ண ஆரம்பிப்பேன். அதுல டாக்டர் ஹெக்டே அண்ட் அவர் நம்மளுடைய ஒரு பெரிய டாக்டர், அவருக்கு எக்ஸ்பீரியன்ஸ் வித் ஏஜ் வந்து விஸ்டம் ஆயிடுச்சு, நான் அவரை ஃபாலோ பண்றேன். American Heart Association, Diabetic Association, Indian associations, இவங்க சொல்கிற கைட்லைன்ஸை நான் ஃபாலோ பண்ணுறது இல்லை. ஓகே, அது ஜென்ரல் கைட்லைன்ஸ்னாலும் அது மாற்றி அமைக்கிறதுக்கு ரொம்ப லேட் ஆகும். ஸோ இப்போ நாலேஜ் is exploding, புது புது நாலேஜ் வந்துக்கிட்டே இருக்கு. ஸோ நான் யார் ரிசர்ச் பண்ணி அவங்களுடைய விஷயங்களை கரெக்டாக சொல்கிறாங்களோ, என் நெஞ்ச தொடுதோ அவங்கள நான் ஃபாலோ பண்ணுவேன். நம்ம எல்லாரும் அப்படித்தான். ஓகே, நான் சுனில் டாண்ட் அப்படின்னு சொல்லிட்டு Indian, born and brought up in U K and யூஎஸ்ல இப்போ ஒர்க் பண்றாரு. ஸோ அவருக்கு எல்லா ஒரு கிட்டத்தட்ட எல்லா இடத்துக்கும் எக்ஸ்போஷர் இருக்கு. அவரையும் நான் ஃபாலோ பண்ணுவேன். He's a young man. You are giving nutrition facts. Yes, இது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நியூட்ரிஷன், ஸோ நியூட்ரிஷன் இப்போ நம்ம வாழ்க்கையில ஒரு பகுதியா மாறிடுச்சு. எதை நம்ம உள்ள எடுக்கிறோம் அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ஸ். இது நிறைய வியாதிகளை கொண்டு வரலாம், நிறைய வியாதிகளுக்கு குணமும் கொண்டு வரலாம். ஸோ நியூட்ரிஷன் அப்படின்னு நீங்க எனக்கு சொல்லியிருக்கிறது ரொம்ப பிடிக்குது. And you are suggesting medicines. Yes, medicine தேவைன்னா யூஸ் பண்றதுக்குரிய மெடிசின்ஸ் சொல்லுவேன். We all like your video ma'am, superb, thank you so much. Okay, so இந்த பாயிண்ட்ல நான் ஒன்று உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன்.
நியூட்ரிஷன்னா என்னது? நியூட்ரிஷன்னா என்னது? மெயினாக நம்ம டயட், நம்ம food. The food be thy medicine, medicine be thy food. Okay, Ayurvedic concept from our country. சரியா? நம்ம கண்ட்ரியில உள்ள நம்ம மக்கள் சொன்ன ஃபேக்ட்ஸ், இந்த காலத்திலே சொன்னது, ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னால சொன்னது. சித்தா இருக்கு, அண்டு யுனானி இருக்கு, ஆயுர்வேதா இருக்கு. இப்படி three branches of medicine indigenous, நம்ம லேண்டு, நம்ம மக்கள், நம்ம ஆதி காலத்து மக்களுக்கே உரியது. இப்போ என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நெத்திலி கருவாடு அப்படிங்கிற பேரை விட்டுட்டாங்க. என் கிளாஸ்மேட்ஸ், எம்பிபிஎஸ் கிளாஸ்மேட்ஸ். ஓகே, அது அவுடேட்டட், not applicable அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எனக்கு ஒரு புது பட்ட பெயர் வைத்திருக்கிறார்கள். அதுக்கு பேரு Siddha doctor, doctor Subha Charles, Siddha doctor. நான் சித்தா படிக்கவில்லை என்றாலும் அது நம்ம உள்ளத்துல இருக்கு, உணவுல இருக்கு. ஓகே, ஸோ எனக்கு நீங்க சொல்லியிருக்க ஒவ்வொரு வார்த்தைகளும் எனக்கு பிடிச்சிருக்கு. And part of our nutrition, அதுல மெடிசினல் வேல்யூ உள்ளதை தனியா சொல்றாங்க. நம்ம சித்தர்கள் கண்டுபிடிச்சு சொல்லியிருக்காங்க பாட்டுகளாக. என்கிட்ட ஒரு ஓலைச்சுவடி இருக்கு. அப்போ அதை என் மகன் வந்து அமெரிக்கால படிக்கும்போது, மூத்த மகன், ஓகே, என்னுடைய மகன் லயனல் சார்ல்ஸ், அவர் இப்போ ஒரு மல்டிநேஷ்னல் டெக் கம்பெனிக்கு டைரக்டரா இருக்காரு. அவரே தொடங்கினது தான். ஓகே, இப்போ மல்டிநேஷ்னல் ஆயிடுச்சு. ஸோ அவரு இந்த பழைய பொருட்கள் கலெக்ட் பண்ணுவோம், பழைய காலத்து நாணயங்கள். எஸ், ஜீசஸ் காலத்து நாணயம் கூட எங்கள்கிட்ட இருக்கு. பழைய காலத்து நாணயங்கள், பழைய காலத்து விஷயங்களை நானும் அவருமா சேர்ந்து அந்த காலத்துல நாங்க போய் மதுரையில அப்படி இப்படி அந்த கோயில்கள்ல கிடைக்கும், வைகை நதிக்கரையில இருக்கும். அப்போ நான் அப்படி ஒரு ஓலை சுவடியை பார்த்த உடனே அதை நான் வாங்கி இன்னும் பத்திரமா வச்சிருக்கேன். அவர் அமெரிக்காவுக்கு எடுத்துட்டு போகும்போது நிறைய கொஸ்டின் கேட்டு அதை ஒரு தடவை ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க, இதை நாங்க அனுப்ப மாட்டோன்ட்டு. திருப்பி அது பெர்மிஷன் வாங்கி அவர் கொண்டு போய் அவங்க காலேஜ்ல எல்லாம் காட்டினார். அப்போ அவங்க அதை அலைசி ஆராய்ந்து, எனக்கு அந்த தமிழ் வாசிக்க புரியல. ஓகே, ஸோ தமிழ் ஐயான்னு சொல்லி முகவூர் முத்துமணின்னு சொல்லிட்டு அவருடைய அட்வைஸையும் கேட்போம். ஸோ அவராலையும் அதை ரொம்ப டிசிப்பர் பண்ண முடியல. பட் ஆனாலும் அவர் சொன்னாரு, இது சித்தர்களுடைய அந்த எழுத்துகள் மாதிரி இருக்கு அப்படின்னாரு, மெடிசினல் வேல்யூ உள்ளது மாதிரி இருக்கு. எஸ், இதுவே தான் அமெரிக்காலையும் அவங்க ஏதோ ஆராய்ந்து சொன்ன இன்புட். ஓகே, அது இப்போ என்கிட்ட தான் இருக்கு, பத்திரமா இருக்கு. ஓகே, ஸோ நம்ம இன்ஹெரிட்டட் இன்டெலிஜென்ஸ் அப்படின்னு ஒன்று இருக்கு. வழி வழியா நம்ம அம்மா அப்பா ஸ்கின், அம்மா அப்பாவுடைய முடி, இதெல்லாத்தையும் இன்ஹெரிட் பண்ற மாதிரி we inherit knowledge also. அந்த இன்ஹெரிட்டட் நாலேஜ் தான் விஸ்டம் ஆகுது, நம்மளை அறியாம நமக்குள்ள ஊறி இருக்கிறது. ஸோ எனக்கு சித்தா டாக்டர்னு பேர் வச்சதுல எனக்கு இப்போ ரொம்ப சந்தோஷம்.
ஸோ சித்தா ஃபேக்ஸை மெடிசினல் அலோபதிக் வியூ பாயிண்டோட அதை பார்த்து நான் உங்களுக்கு சொல்றதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஓகே, ஸோ ஸோ உங்களுக்கு நான் நியூட்ரிஷன் அப்படிங்கிறது டயட். ஓகே, நம்ம ஃபுட்டு. அதில் நான் ஃபஸ்ட்டு சொல்லியிருக்கேன் ஃபாஸ்டிங். தேவையில்லாதது உடம்புல சேர்ந்துக்கிட்டே இருக்கும். அதை டைஜஸ்ட் பண்ணி தான் நம்ம அதை காலியாக்க முடியும். நம்ம உடம்பு ஒரு பெரிய ஃபேக்ட்ரினா இதை டம்ப் பண்றதுக்கு சாக்கடை மாதிரி எதுவும் கிடையாது. சாக்கடையில போட்டுடலாம், கடல்ல போய் கொட்டிடலாம், அப்படி நம்ம உடம்புல எதுவும் கிடையாது. ஸோ ஆட்டோஃபேஜி அப்படிங்கிற அந்த வேர்டை காயின் பண்ண அந்த ஜாப்பனீஸ் டாக்டருக்கு நொபல் பரிசு கொடுத்தாங்க. எதுக்காக? ஏய், நிறைய சாப்பிடாத, சாப்பிட்டு சாப்பிட்டு மெடிசன்னாலும் சரிதான், இது நியூட்ரிஷன்னாலும் சரிதான், சத்துக்கள்னாலும் சரிதான், எதுவும் don't do over over board. உன்னுடைய உடம்புல சேர்ற கழிவுகளை நீயே டைஜஸ்ட் பண்ணணும். இது எங்கேயும் கொண்டு போய் போட முடியாது. ஸோ உன்னுடைய உடம்பே அதை டைஜஸ்ட் பண்றது தான் அது பெஸ்ட் கிளீனிங் அப்படின்ட்டு சொன்னாங்க. ஸோ நியூட்ரிஷன்ல ஃபாஸ்டிங் is first. அதை தாண்டி நியூட்ரிஷனை தாண்டி சில வேளை சிலருங்க சொல்லுவாங்க, எனக்கு இப்படி இருக்கு அப்படி இருக்கு. ஓகே, அப்போ இந்த இந்த மெடிசன் வேணும், இந்த இந்த மாலிக்யூல் வேணும், அதை வந்து நீங்க ஓவர் the counter சப்ளிமெண்டா. ஸோ இந்த சப்ளிமெண்ட்ஸ் நான் கொடுக்கறது எல்லாமே டயட்டரி சப்ளிமெண்ட்ஸ் அப்படின்ட்டு அதுல ஒரு வேர்டு இருக்கும். ஸோ இந்த டயட்டரி சப்ளிமெண்ட்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். நம்ம டயட்டோட அதை கொஞ்சம் கூட்டிக்கலாம். சிலவங்களுக்கு விட்டமின் டி டிஃபிஷியன்ஸாக இருக்கும், வெஜிடேரியன்ஸுக்கு பி டுவெல் கம்மியாக இருக்கும். ஓகே, ஸோ நார்த் இந்தியாவில் ஒன்லி பிங்க் சால்ட் மட்டும் சாப்பிட்டு வந்தவர்களுக்கு அயோடின் டெஃபிஷியன்சி இருக்கும். அதனால தான் இப்போ அயோடைஸ்டு சால்ட்னு கொண்டு வராங்க. ஸோ அயோடின் டெஃபிஷியன்சி ஆகும்போது இந்த முன் கழுத்து கழலைங்கெல்லாம் வீங்கி லைட்டாக வீங்கி இருக்கும். அண்டு தைராய்டு குறைபாடு, ஹைப்போ தைராய்டிசம் வரும். ஸோ இதுக்கு மேலே நீங்கள் மெடிசன் சொல்றீங்க. Yes, prescription medication. Okay, thank you so much. என்னை பற்றியே எனக்கு நீங்கள் சொல்லிக் கொடுக்கீங்க. Thank you so much.